Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Ts Family நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? அந்த அவங்கள்ட்ட இருந்து நான் வந்து இன்றைக்கி இட்லி ப்ரீமிக்ஸ் பவுடர் வந்து வாங்கியிருக்கேன். அது வந்து எப்படி இருக்குது, அதில் இட்லி செஞ்சால் அப்படின்றத பார்க்கறதுக்கான வீடியோ இன்றைக்கி கிடையாது. பட் ப்ரீமிக்ஸ் பவுடர் நம்ம கடையில் வாங்கி செய்கிறது வந்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு ஒர்த்து அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு பேச்சுலருக்கா, இல்லை நம்ம ஒரு வேலைக்கு போகிற லேடிஸ்க்கா, எதுக்காவது வந்து இப்போ நம்ம இது வாங்கி செய்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து இது வந்து மேனேஜ் பண்ண முடியுமா, இது நமக்கு ஒர்த்து தானா அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே நம்ம இதுக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு என்னென்ன பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களை இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து ப்ரீமிக்ஸ் பவுடர் நாங்கள் ஆர்டர் பண்ணி கொரியரில் வந்துச்சு. வந்த அன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்த அன்றைக்கி எங்கள் வீட்டில் சுத்தமாக மாவு தீர்ந்து போச்சுன்னு வீட்டுக்குமே மாவு அரைச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக அந்த டைமில் தான் என் ஹஸ்பண்ட் கொண்டு வந்து கொடுத்தாங்க. வீட்டுக்கு மாவு அரைச்சிட்டு நான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் பேட்ச் போட்டு செகண்ட் பேட்சும் போட்டுட்டு இப்போ கரைச்சிட்ருக்கேன். இந்த மாவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவுக்கு நான் செலவு பண்ணது வந்து ஒரு ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்து இருக்கும். கால் கிலோ உளுந்துன்னு வச்சுக்கோமே. கால் கிலோ உளுந்து இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து ஐம்பது ரூபா ஆச்சு. ஒரு ஒரு வாரத்து ஒரு நாலு நாள்லேருந்து அஞ்சு நாளைக்கு வந்து நாலு பேத்துக்கு தேவையான மாவு வந்து ஒரு ஐம்பது ரூபாவில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கூட அரிசிக்கு வந்து ரேஷன் அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணி, வெந்தயம், அவ்வளோதான். சரிங்களா? மொத்தமே வந்து அதிகபட்சம் ஒரு எழுபது ரூபாக்குள்ளே செலவாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு நாலு நாளைக்கு தேவையான மாவு கரண்ட் பில்லோடு சேர்த்து வச்சா கூட நூறுரூபா செலவாயிருக்கும். நாலு நாளைக்கு நாலு பேத்துக்கான மாவு. இப்போ இவங்க ப்ரீமிக்ஸ் பவுடர்லேருந்து ஒரு ரெண்டு கப், மொத்தம் மூணு கப் மாவு இருந்துச்சு. நான் ரெண்டு கப் மாவு மட்டும் இந்த அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கெட்டியமாக கரைச்சி வச்சுருக்கேன். இவங்களோட இட்லி வந்து எப்படி இருக்குது, இவங்கள்ட்ட வாங்கின இட்லி அப்படின்றதையும் இதில் பார்த்துடலாம். ஸோ பார்த்திங்கன்னா ப்ரீமிக்ஸ் பவுடர் வந்து நான் அதிகமாக வீட்டில் யூஸ் பண்ணதில்லை. எப்போது ஒருக்கான வீடியோக்காக ஷேர் பண்ணியிருந்தேன். அதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இவங்களோடது எப்படி இருக்குன்றதை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இட்லிக்காக மாவு அரைச்சி வச்சுட்டு இதையும் இதையும் சேர்த்து ஒரே டைமில் தான் கரைச்சி வச்சேன். கிட்டத்தட்ட ஒரு மணி இருக்கும். மதியானம் ஒரு மணிக்கு ரெண்டையும் சேர்த்து கரைச்சி வைக்கிறேன். இது வந்து இவங்க வந்து நல்ல பிராண்டடான அரிசி உளுந்து பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம வீட்டில் மாவு அரைச்சது பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் அரிசி, உளுந்து வந்து கடை உளுந்து, வெந்தயம் இது தான் பயன்படுத்தி அரைச்சிருக்கோம். சரி, எப்படி புளிச்சு வருதுன்றது ஒரு எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். எட்டு மணி நேரம் கழித்து பார்க்குறோம். நம்ம வீட்டுக்கு அரைச்ச ரேஷன் அரிசியில் அரைச்ச மாவு வந்து நல்லாவே மேலே பொங்கி வந்திருக்கு. இவங்களுடைய ப்ரீமிக்ஸ் பவுடர் வந்து மாவு மேலே ரைஸ் ஆகி வரலை. Because இவங்க நல்ல அரிசி சேர்த்துருக்கனால. இதே நான் நல்ல அரிசி போட்டிருந்தேன்னா என்னோட கைக்கு அவ்வளோ சீக்கிரம் புளிக்காது. நான் மாவு கரைச்சி வச்சேன்னா அவ்வளோ சீக்கிரம் புளிக்காது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசினா சீக்கிரம் கொஞ்சம் மேலே வந்துருச்சு. அதை வந்து காலையிலேக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நைட்டுக்கு வந்து நான் இட்லி ஊற்றிட்டுருக்கேன். இப்போது இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச ரேஷன் அரிசி, கொஞ்சம் உளுந்து, கடையில் வாங்கின உளுந்து, கூட வெந்தயம், இது மட்டும்தான் சேர்த்து இதில் அரைச்சிருக்கேன். புழுங்கல் அரிசி கூட பச்சரிசி, அதுக்கப்புறம் உளுந்து, வெந்தயம் இதுதான் சேர்த்து அரைச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட்டில் எப்படி மாவு அரைக்கணும் அப்படின்னு வேணும் அப்படின்னா கீழே கமெண்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
இப்போ வந்து இட்லி ஊற்றி வச்சாச்சு. இப்போ நைட்டுக்கான இட்லி. இப்போ இவங்கள்ட்ட நான் அரை கிலோ மாவு வாங்கினேன் இல்லையா, அதோடைய ப்ரைஸ் ஆஃப் கேஜி வந்து நூற்றி அறுபது ரூபா, கொரியர் சார்ஜோட ஒரு இரநூறுபா, கொரியர் சார்ஜ் நாற்பது ரூபா போட்டுருந்து வந்துச்சு. மொத்தம் இரநூறுபா வந்துச்சு. சரிங்களா? இரநூறுபாக்கு ப்ரீமிக்ஸ் வாங்கினதில் வந்து நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம் ஒரு நேரத்துக்கு. ஓகேங்களா? அது மாதிரி இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மாவில் வந்து இட்லி ஊற்றியாச்சு, எப்படி வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பாருங்கள். நெக்ஸ்ட் அடுத்த நாள் மார்னிங் வந்து நான் உங்களுக்கு Ts family அவங்கக்கிட்ட வாங்கின ப்ரீமிக்ஸ் பவுடரில் ஊற்றின இட்லி எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பர் சாஃப்டாக அவ்வளோ நல்லாயிருக்கு. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனலில் நிறைய இட்லி ரெசிபி பார்த்துருப்பீங்க. எப்படி நான் ஊற்றுற இட்லி எப்படி இருக்குன்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். சேம் அது மாதிரி தான் நம்ம இட்லிக்கு அரிசி உளுந்து கரெக்டாக சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே, ரேஷியோ கரெக்டாக போட்டோம்னாலே இட்லி சூப்பராக வருங்க. வேறு எக்ஸ்ட்ரா இது கலக்கணுமா அது கலக்கணுமாலாம் கமெண்டில் கேட்குறீங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு அரிசி உளுந்து வெந்தயம் இது மட்டும்தாங்க சேர்த்து கரெக்டான ரேஷியோவில் கரெக்டான பக்குவத்தில் இட்லி மாவு அரைச்சி நம்ம இட்லி ஊற்றணும் அப்படின்னாலே சூப்பர் சாஃப்டாக நல்லா இது மாதிரி வந்துடும். பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குல்ல. இன்றைக்கி நான் நைட்டுக்கு தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். அதோட இட்லி கூட வச்சு தேங்காய் சட்னியோட நான் இன்றைக்கி நைட்டு டின்னரை ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் வந்துட்டு ப்ரீமிக்ஸ் பவுடர் இட்லி மாவுக்கு கரைச்சி வச்சது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கணும். ஆக்சுவலாக ரெடிமேட் இட்லி மாவுன்னு அதை சொல்லக்கூடாதுங்க, ப்ரீமிக்ஸ் பவுடர் தான் சொல்லணும். ரெடிமேட்னா நம்ம உடனே ஊற்றி ஊற்றுறது பேர் தான் ரெடிமேட்டு. பட் வந்து அது வந்து நம்ம நைட்டே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மார்னிங் ஒரு பத்து மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் கிட்ட ஆகிடுது அது மேலே வந்து நமக்கு வரத்துக்கு. ஏன்னா நல்ல அரிசின்றப்போ கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேச்சுலர்ஸாக இருக்கீங்க, நீங்கள் வெளியில் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் அது செட் ஆகுமா ஷூட் ஆகுமா அப்படின்றதையும் நான் உங்களுக்கு நான் இதில் ஷேர் பண்ணுறேன். இது பாருங்கள், நம்ம வீட்டில் அரைச்ச மாவு இட்லி ஃபினிஷு. இப்போ நெக்ஸ்ட்டு மா டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் அந்த போனியில் வந்து எனக்கு தேவைக்கேற்ப மட்டும் மாவு வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே மாவு புளிக்காமலே ஃப்ரிட்ஜில் வச்ச மாவு தான். அதனால தான் பாதி மாவு மட்டும் அதில் போனியில் இருந்துச்சு. இப்போ காலையில் பார்க்குறோம், Ts family அவங்கள்ட்ட வாங்கின ப்ரீமிக்ஸ் பவுடரில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக மேலே புஃப்னு மேலே ரைஸ் ஆகி வந்துருந்துச்சு. ஆக்சுவலாக நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு மாவு நல்லாயிருக்குமான்ட்டு. சூப்பராக வந்துருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இது எல்லாத்தையுமே இட்லி நான் ஊற்றும் போது ஒரு சின்ன மிஸ்டேக் என்ன பண்ணிட்டேன்னா, இட்லி கொஞ்சம் பெருசாக ஊற்றுற மாதிரி எனக்கு தெரியுது. இதை விட இன்னமும் கொஞ்சம் சின்னதாக ஊற்றிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். நான் வீட்டுக்கு ஊற்றினா எப்படி ஊற்றுவோமோ, வீட்டில் அரைச்ச மாவில் எப்படி ஊற்றுமோ அதே மாதிரி நினச்சிட்டு நான் ஊற்றிட்டேன். பட் இது உங்களதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே கொஞ்சம் சின்ன சின்னதாக ஊற்றிருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். தாராளமாக இவங்களுடைய அரை பேக் அரை கிலோ மாவு வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸு. அதுக்கப்புறம் கொரியர் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா, இரநூறுபாக்கு வந்து நாலு பேர் தாராளமாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இது நம்ம கடையிலே இட்லி வாங்கி சாப்பிட்டாலும் கிட்டத்தட்ட நமக்கு அந்த ப்ரைஸ் வந்துடும். அது மாதிரி தான். பட் இட்லி கிடைக்காதவங்களுக்கு, ஒரு அதர் கண்ட்ரியில் இருக்கீங்க, எங்களுக்கு இட்லிலாம் இங்கே ரொம்ப ரேரு கிடைக்காது அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இது நீங்கள் வாங்கி செய்யலாம்.
இட்லி பார்த்தீங்கனாலே தெரியும், நான் கத்தி விட்டு குத்தி எடுக்கும் போதே கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. பொதுவாகவே வந்து ப்ரீமிக்ஸ் பவுடரில் செய்கிற இட்லி வந்து அப்படி தான் இருக்கும். பட் உடனே செஞ்சு உடனே சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ்லையுமே ரொம்ப நல்லா. இந்த ஹோட்டலெல்லாம் இட்லி சாப்பிடும்போது கொஞ்சம் அது பிக்கும்போது ஒரு புட்டு மாதிரி வரும் தெரியுங்களா, அந்த ரவை பதத்தில் மாவு இருக்கும். ஸோ அப்போ நம்ம பிக்கும்போது அது ஒரு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா இருக்குன்றதை தான் நான் அதை எப்படி சொல்லுறதுன்னு தெரியாமல் சொல்லிகிட்ருக்கேன். சூப்பராக இருக்கும். இட்லியுமே வந்து செம்ம சூப்பராக வந்துச்சு. பட் வந்து நம்ம வீட்டு இட்லிக்கு கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். நம்ம நார்மலாக அரிசி உளுந்து ஊற வச்சு அரைக்கிற இட்லி தான் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். பட் இவங்களோட இட்லி வந்து நல்ல டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. நம்ம ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய இட்லி மாதிரியே நல்லா டேஸ்ட் இருந்துச்சு. பட் ஹார்டாக இருந்துச்சு. உடனே பிக்கும்போது நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஒரு மணி நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாகும், அது மாதிரி தான். பட் ரெடிமேடாக நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும், நம்ம உடனே செஞ்சு உடனே சாப்பிட்றதுக்கு ஓகே. இன்றைக்கி நான் காலையிலைக்கு வந்து குருமா வச்சுருந்தேன், தக்காளி குருமா வச்சுருந்தேன். அதோடு தான் இந்த இட்லியை வந்து நான் இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். நான் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு இட்லிக்கும் இதுக்கும் உள்ள சின்ன டிஃப்ரெண்ட் வந்து இதுதான். நம்ம வீட்டு இட்லி காலையில் ஊற்றின இட்லி நைட் வரைக்கும், நெக்ஸ்ட் டே மார்னிங் வரைக்கும் கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். பட் இது மாதிரி நம்ம ப்ரீமிக்ஸ் பவுடரில் வாங்கி செய்கிற இட்லி வந்து அப்பப்போ செஞ்சு அப்பப்போ சாப்பிட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தோசையுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அதையுமே பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு தோசை மாவு ஊற்றினோம் அப்படின்னா அதுவுமே நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு இரநூறுபாக்கு மாவு வாங்கி நாலு பேர் ஒரு நேரத்துக்கு சாப்பிட்றத விட, இப்போது நம்ம வீட்டிலலாம் இட்லி மாவு நம்ம விற்கிறோம் இல்லையா, தொள்ளாயிரம் கிராம் வந்து இருபது ரூபான்னு சொல்லி நான் கொடுத்துட்ருக்கேன். அது மாதிரிலாம் கொடுக்கும்போது ஒரு நேரத்துக்கு இருபது ரூபாய்க்கு மாவு வாங்கினா நாலு பேர் சாப்பிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இரநூறுபாய்க்கு வாங்கி யார் சாப்பிடுவாங்க? சரி, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி நாலு பேருக்கு யார் ஊற்றிக்குவாங்க? இது வந்து யாருக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதர் கண்ட்ரீஸில் இருக்கவங்களுக்கு, இட்லி மாவு கிடைக்காத இருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று வந்து எனக்கு காசுலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க, மேட்ரில் பரவாயில்ல, எவ்வளோ காசுனாலும் பரவாயில்ல. எனக்கு வந்து ரெடியாக வீட்டில் ப்ரீமிக்ஸ் மாவு இருந்துச்சுன்னா நைட் நான் கரைச்சி வச்சேன் அப்படின்னா மார்னிங் நான் ஊற்றிக்கிறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக இது மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். பட் எல்லாத்துக்குமே வந்து இது ஆப்டாக இருக்காது. இது எதுக்காக நான் முக்கியமாக மென்ஷன் பண்ணுறேன்னா, எனக்கு வீடியோவில் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க நீங்கள் ப்ரீமிக்ஸ் மாவு வந்து ரெடி பண்ணி நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது நிச்சயமாக நம்ம கட்டுப்படியாகவும் ஆகாது. கம்மியாக கொடுத்தா அவங்க கொடுக்குற ப்ரைஸ் வந்து தரமான அரிசி தரமான உளுந்து சேர்த்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்க அந்த ப்ரைஸ் தான் வச்சாகணும், அதுதான் அவங்களுக்கும் கட்டுப்படி ஆகும். இன்னொன்று வெளியில் கொடுக்கும்போது கொரியர் சார்ஜோடு வரும்போது நமக்கு இன்னும் கூட தெரியும் இல்லைங்களா? அதனால் இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இது வந்து அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு அரை கிலோவுக்கு இட்லி ரவை வாங்கிட்டீங்க அப்படின்னா அரிசி ஊற வச்சு அரைக்கணுன்ற வேலையே கிடையாது. நைட்டு நீங்கள் உளுந்தை மட்டும் கொஞ்சம் நேரம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஊற அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு நீங்கள் இதில் சேர்த்து காலையில் இட்லி ஊற்றுனீங்கன்னா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த இட்லி ரவாவில் ஊற்றக்கூடிய இட்லி எப்படி வரும், எப்படி ரேஷியோ கலக்கணும் அப்படின்ற எல்லாமே நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவே லென்த் ஆகிடுச்சு. உங்களுக்கு அந்த வீடியோ வேணும், இட்லி ரவையில் ஊற்றக்கூடிய மெஷர்மெண்ட் வேணும்னா மறக்காமல் கீழே கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது வந்து பேச்சுலருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அமௌண்ட்டும் வந்து நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும், நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வந்து வந்துடுற மாதிரி இருக்கும். அது இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூறுபாக்கு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. வீட்டில் நம்ம ஃப்ரீயாக இருக்க டைமில் அரிசி உளுந்து இது மாதிரி கழுவி காய வச்சு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு செலவு கம்மியாக தான் வரும். இதே நம்ம வீட்டில் அரைக்கக்கூடிய மாவு வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கே வந்து வேலை முடிஞ்சிடுது. ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூபான்னு வச்சுக்கோங்க. நூறுரூபாய்க்கு வந்து நம்ம மாவு அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா உளுந்து மட்டும் சேர்த்து நம்ம ரேஷன் அரிசியில் வந்து ஃப்ரீ தானே சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு நாளைக்கு தாராளமாக நாலு பேர் வந்து இட்லி சாப்பிடலாம். காலையில் நைட்டு காலையில் நைட்டுன்னு கிட்டத்தட்ட எட்டு நேரத்துக்கு வரும். காலையில் நைட் அப்படின்னு கணக்கு பண்ணும்போது எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக வேறு எந்த ரெசிபிஸும் செய்யாதனால எனக்கு நாலு நாள் அஞ்சு நாளாக மாவு முடிஞ்சிடும். இந்த அளவுக்கு மாவு ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு தான் மாவே போட்டு அரைப்பேன். நான் அதிகபட்சம் நான் சொல்லியிருந்தேன் எல்லாமே நான் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸுங்கிறது அதிகபட்சமாக நான் சொல்லியிருந்தேன். இதே வந்து இட்லி ரவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ நான் வாங்கியிருந்தேன். இந்த அரை கிலோ ரவை வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு டிமார்ட்டில் வாங்கியிருந்தேன். வெளியில் எவ்வளோ ப்ரைஸ் வருது அப்படின்னு தெரியல. ஒருவேளை நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா கமெண்டில் ப்ரைஸ் அதையும் சொல்லுங்கள். நான் வந்து ஒரு நாற்பது ரூபாய் வீதம் நான் வெளியே டிமார்ட்டில் வாங்கியிருந்தேன். இது கூட நம்ம வந்துட்டு உளுந்து கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அது எப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.